செக்ஷன் சிக்ஸ்டி நைன் ஏவும் அதைத்தான் வேறு விதத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு வராமல் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற மிக மகத்தான பணி என்றால் வழக்கறிஞர் தான் போய் லார்ட்ஷிப் இதுதான் செக்ஷன், இதுதான் ஆர்டிக்கல், இதுதான் லான்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சமூக ஆர்வலர் போகலாம். நான் இன்னும் கூட உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு தபால் கார்டில் நீங்கள் எழுதலாம், ஒரு இமெயிலில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒன்றை குறித்து நீங்கள் எழுதுவீர்களேயானால் அது அதற்கான வழக்காடும் தன்மையை கொண்டிருந்தால் வழக்காக பதிவு செய்யப்படும். இந்த உரிமை இருக்கிறது என்பதை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் நான் அதற்கு முன் வந்திருக்கிறேன். நான் முன் வந்திருக்கிறேன். என்னுடைய எழுத்து பணியை நான் இதில் பங்கு செலுத்துவேன். நந்தினி, நம்ம நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறீங்க. போலீஸ் பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். நந்தினி சத்பதி.